Better light a candle than cursing the dark அப்படின்னு ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க. இந்த ஊர் சுற்றலாம் வாங்கல நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு பதிவு வந்து ப்ளூ கிராஸ் இவங்களை பற்றி தான். ரொம்ப ஆர்கனைஸ்டு வேயில் நாய்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுக்கு நம்ம ஒரு இதில் போயிட்டு லிங்க்கில் போய் நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்தா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கும் செய்கிறாங்க. Not only the dogs which are kept by the owners but also the street dogs. ஏன்னா அவங்கள தான் பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்குறவங்களையும் கண்டிப்பாக அந்த தெருவே சண்டைக்கு போட வருவாங்க. ஏன்னா அதை நாங்கள்லாம் அனுபவிச்சுட்ருக்கோம். அதனால் இது நல்லாவே தெரியும் எனக்கு. இந்த டாக்ஸை வந்து அவங்க இப்போ வந்து முன்னாடியெல்லாம் குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அடாப்ட் பண்ணி அடாப்ஷனுக்கு கொடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போது ரொம்ப கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ரொம்ப இருக்கிறதுனால. ஸோ ABC அப்படின்னு ஒரு சர்ஜரியும் பண்ணுறாங்க இந்த நாய்களுக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரீட்டில் இருந்து ஒரு 3 டாகை நாங்கள் அனுப்பிவிட்டு ரொம்ப அழகாக அவங்க வந்து கூட்டிகிட்டு போனது. அதுக்கப்புறம் அதுக்கு பிளட் டெஸ்ட் அதெல்லாம் டெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு எந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறோமோ அது என்னென்ன ப்ராசஸில் பண்ணுறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அலோவ் பண்ணுறாங்க நம்ம போய் ஒரு நாள் பார்க்குறதுக்கு. பட் ஃபுல்லாக வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்க அலௌடு கிடையாது. பட் பெர்மிஷன் வாங்கிட்டு நம்ம பார்க்க வேண்டிய அந்த நாய் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் நான் போய் பார்த்தேன். நான் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான் அவங்க. பட் போகும்பொழுது because they moved in the street and with us for a long time, ரொம்ப அழகாக அன்பாக அவங்க அந்த இதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து இந்த பதிவில் ஏன் போடுறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து கல் எடுத்து அடிக்கிறதோ கட்டையை போட்டு அடிக்கிறதோ அவங்க குறைக்கிறது அவங்களோட குணம். அவங்க கடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி சேஃப்டி மெஷர்ஸ் நம்ம தான் எடுக்கணும். அவங்களுக்கு தெரியாது. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து துன்பம் கொடுத்தா மட்டும்தான் அவங்கள பார்த்து மட்டும்தான் அது குலைக்கும் அப்படிங்கிற ஒரு இதுவும் டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க நாங்கள் போய் கேட்கும்போது. ஸோ கூடுமான வரைக்கும் அவங்கள துன்புறுத்தாமல் அவங்களும் இந்த உலகத்தில் வாழ பிறந்த இனம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து அவங்களுக்கு எதாவது செய்யணும்னு தோணுதா, பெட்டர் இந்த மாதிரி சர்ஜரிக்கு அனுப்புறது. இது வந்து ஆக்சுவலாக ஒரு நாய்க்கு ஒரு 1900 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. And but they are doing it a very பக்காவே. அது ஒரு ரொம்ப அழகான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க உங்களுக்கு. பட் உங்களால் அப்படி ஒரு ஃபேமிலி கொடுக்க முடியலன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் அமௌண்ட் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க தயவு செஞ்சு. ஏன்னா அதுக்கு குட்டி போட்டு ரோட்டில் அடிபட்டு சாகிறத விட இது பரவாயில்ல, இது ஒரு பாவம் தான் நம்ம செய்கிறது. இருந்தாலும் அது கொஞ்சம் ஒரு சேஃப்டி மெஷராக இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்கு அந்த தொந்தரவுகள் இருந்தாலும், அந்த நாய்களுக்கு ஏதாவது வியாதிகள் இருந்தாலும் அந்த ப்ளூ கிராஸ் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அனுப்பினீங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு கொண்டு வந்து அதே ஏரியாவில் அந்த நாய்களை விடுறாங்க. ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு நாய்கள் இருந்தால் அது கண்டிப்பாக அங்கே தான் இருக்கணும், அதை வந்து மாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப அங்கே ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், அந்த டாக்டர்ஸ் ஆகட்டும், அந்த அஃபீஷியல்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், ரொம்ப அழகாக தன்மையாக எல்லா விதமான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. அந்த நாய்க்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டியூட்டி டாக்டர் அங்கேயே இருக்கார், அந்த போஸ்ட் ஆப்ரேட்டிவ் வார்ட்லேயும் ப்ரீ ஆப்ரேட்டிவ் வார்ட்லேயும் அந்த நாய்களை பார்த்துக்கிறதுக்கு. ஸோ அந்த பதிவை நான் இதில் போடுறேன். ஸோ இனிமேவாது ஸ்ட்ரீட் டாக்ஸை பார்த்த உடனே அந்த குலைக்கிறதுங்கிற ஒரே காரணத்துக்காக அதை அடிக்கிறதோ கட்டையறது பண்ணுறதோ, அது நீங்கள் பண்ண பண்ண தான் அவங்களுக்கு இன்னும் வந்து அவங்கள பார்க்கும்போது குலைக்கணுங்கிற வெறி ஏற்படுது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்லது என்ன நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு மாற்றி யோசிங்க தயவு செஞ்சு. சரியா? நன்றி.
392.
கடிக்க மாட்டான், கடிக்கிறது கிடையாது, எதுவுமே கடிக்கிறது கிடையாது. சும்மா குலைக்கிறது வந்து.
நீங்க விட்டுருங்க, விட்டுருங்க, இப்படி வாங்க சார்.
ஊருக்கு போயிட்டு வரீங்களா?
Bye bye. Bye bye Blackie.
இருக்கா பாரு.
Blackie, Ginger, bye.
கடிக்க மாட்டான், கடிக்கிறது கிடையாது, எதுவுமே கடிக்கிறது கிடையாது. சும்மா குலைக்கிறது வந்து.
நீங்க விட்டுருங்க, விட்டுருங்க, இப்படி வாங்க சார். 392.
ஊருக்கு போயிட்டு வரீங்களா?
Bye bye. Bye bye Blackie.
இருக்கா பாரு.
Blackie, Ginger, bye. ஓடி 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 ஓடியா. அண்ணன் தங்கம், அண்ணன் தங்கம், சாப்பிட்டீங்களாடா? என்னடா என்னடா என்னடா? அண்ணா பாத்துக்கிட்டாங்களா? அண்ணா பாத்துக்கிட்டாங்களா? ஜிஞ்சர்
மேம், உங்களுக்கு ஒன்றும் டாக்.
கேளு கேளு, அந்த அண்ணா கேளு. என்ன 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 வரீங்களா? என் கூட வரீங்களா? இங்க பாரு, உங்க ஸ்ட்ரீட்டே சவுண்ட் இல்லாம இருக்குடா நீங்க இல்லாம. ஆ? செல்லக்குட்டி வரியா? வரியா? போலாம் போலாம், நாளைக்கு போலாம் சரியா? நாளைக்கு கூப்பிட்டு வருவாங்க. வா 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 வா, போலாம் போலாம், வா போலாம் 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 போலாம், இறங்கு இறங்கு, போலாம் போலாம் போலாம். இதோ இதோ அண்ணா கூப்பிட்டு போறாங்க. வரலாம் வரலாம் வரலாம்டா வரலாம்டா, போலாம் போலாம், நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு. வண்டியில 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 வரலாம். போலாம் போலாம் போலாம். No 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 shouting. போலாம், வரியா? போலாமா? வண்டி எடுத்துட்டு வரலாமா? வண்டி எடுத்துட்டு வரலாம் சரியா? குட். பிளாக்கி, என்ன செல்லம்? பிளாக்கி டோர், பிளாக்கி.
என்ன எங்க போயிட்டு வந்தீங்க?
ஓடி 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 ஓடி.
ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
ம் ம்
என்ன என்ன என்ன?
ம் ஓடி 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 ஓடியா. அண்ணன் தங்கம், அண்ணன் தங்கம், சாப்பிட்டீங்களாடா? அண்ணடா அண்ணடா என்னடா? அண்ணா பார்த்துக்கிட்டாங்களா? அண்ணா பார்த்துக்கிட்டாங்களா? ஜிஞ்சர்
மேம், உங்களுக்கு ஒன்னொரு டாக்.
கேளு கேளு, அந்த அண்ணாவை கேளு. என்ன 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 வரீங்களா? என் கூட வரீங்களா? இங்க பாரு, உங்க ஸ்ட்ரீட்டே சவுண்ட் இல்லாம இருக்குடா நீங்க இல்லாம. ஆ செல்லக்குட்டி வரியா? வரியா? போலாம் போலாம், நாளைக்கு போலாம் சரியா? நாளைக்கு கூப்பிட்டு வருவாங்க. வா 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 வா, போலாம் போலாம், வா போலாம் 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 போலாம், இறங்கு இறங்கு, போலாம் போலாம் போலாம். இதோ அண்ணா கூப்பிட்டு போறாங்க. வரலாம் வரலாம் வரலாம்டா வரலாம்டா, போலாம் போலாம், நாளைக்கு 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 வண்டியில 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 வரலாம். போலாம் போலாம் போலாம். No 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 shouting. போலாம். வரியா? போலாமா? வண்டி எடுத்துட்டு வரலாமா? வண்டி எடுத்துட்டு வரலாம் சரியா? குட். பிளாக்கி என்ன செல்லம்? பிளாக்கி டோர், பிளாக்கி.
எங்க போயிட்டு வந்தீங்க?
ஓடி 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 ஓடி.
ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
ம் ம்
என்ன என்ன என்ன? எங்க போயிட்டு வந்தீங்க?
ஓடி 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 ஓடி.
ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
ம் ம்
என்ன என்ன என்ன?
ம். இந்த ப்ளூ கிராஸ் ஆர்கனைசேஷன் வந்து கவர்மெண்ட் நடத்துறது தான். இருந்தாலும் கவர்மெண்ட்டால் மட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எடுத்து பண்ண முடியும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் வராங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக. ஸோ இதில் பப்ளிக்கும் சேர்ந்து கை கொடுக்கும் பொழுது இந்த அனிமல்ஸ்க்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதில் நீங்கள் மற்ற அனிமல்ஸ் பார்க்கும்போது நம்ம நினைக்கிற ரோட்டில் நம்மளை பார்த்து நாய் குலைச்சோன்னே கலை தூக்கி அடிக்கணும், அப்புறம் இதை தூக்கி போடணும், கட்டையால் அடிக்கணும்னு. பட் அங்கே போகும் பொழுது எனக்கு சம்மந்தப்பட்டது 3 அனிமல்ஸ் தான், அந்த 3 நாய் மட்டும்தான். பட் அங்கே போகும்போது மற்ற நாய்கள் வந்து நம்மளை பார்க்குற விதம், அவங்களுக்கு என்ன காலில் ஏதோ அடி இருந்தால் அதை காமிக்கிறது, இதெல்லாம் வந்து வாய் பேச முடியாமல் இருந்தாலும் நம்மளுடைய லாங்குவேஜ் புரியாமல் இருந்தாலும் அவங்க அதை காமிக்கும் பொழுது நம்மளை மீறி அவங்கக்கிட்ட ஒரு பற்று ஏற்படுது. இதை வந்து நம்ம உணரவும் முடியறது. அதனால் நம்மளால் முடிஞ்சது எங்கேயாவது ரோட்டில் அடிபட்டாலோ இல்லை வேறு ஏதாவது அனிமல்ஸ்க்கு ஏதாவது இருந்தாலோ நம்ம அந்த லிங்க்கில் போயிட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, அந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு பாஸ் பண்ணால் அவங்களே வண்டி எடுத்துகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பண்ணலாம். ஏன்னா நம்ம வண்டியில் போகும்போது வேகமாக போய் அடித்து அதை சாவடிக்கிறத விட இதை நம்ம செய்யறதுக்கு கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. So hats off to Blue Cross and the government for doing such a wonderful job. Thank you.